அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பு. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. நண்பனை பெறுவது போன்ற செய்வதற்கு மிக அருமையான செயல் என்ன இருக்கிறது? எச்செயலையும் தன் செயலாக காக்கக்கூடியவன் வேறு யார் இருக்கின்றார்கள்? உடலால் இரண்டாகவும் ஒற்றுமை உணர்ச்சியில் ஒன்றாகவும் வாழ்பவன் எவனோ அவனை நல்ல நண்பன் என்ற ஆறுமுகப் பெருமானே. ஒரு நல்லவனை தனக்கு உரியவனாக பெறுவது நட்பு ஆகும். மனம் ஒத்த நல்ல நட்பினை பெறுவது என்பது மிக அரிதானதாகும். வாழ்விலும் தாழ்விலும் பிரியாது உடனிருந்து உயிர் காப்பவன் உற்ற தோழன் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். நல்லதொரு நட்பை வாழ்வில் நாம் ஈட்டுவது போன்று வேறொன்றும் இல்லை. களங்கமில்லாத கபடமில்லாத நட்பு மிக அவசியம். இத்தகைய நட்பு என்ற உறவில் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். இதில் சான்றோர்களின் நட்பே மிக உயர்ந்தது. நம்மை புரிந்து கொள்ளும் நட்பு தேவை என்று எண்ணுவதை விட நட்பின் ஒழுக்கத்தை, உண்மையை, கருத்தை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நட்பை பெறுவதற்கும் சேர்ப்பதற்கும் தகுதிகள் வேண்டும். ஆனால் நட்பாக்கிக் கொள்ளும் நண்பனுக்கு தகுதி உள்ளதா என சிந்திக்க கூடாது. நட்பின் அருமை நண்பனின் பெருமை. நல்வழியில் மட்டுமே நம்மை அழைத்துச் செல்லும் சிறந்த கருவி எனலாம். நமக்காக கவலைப்படுபவன் நண்பன் அல்ல, நம்மை கரை சேர்க்க பாடுபடுபவனே உற்ற நண்பன். எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாது எதிர்பார்த்து காத்திருப்பவன் நல்ல நண்பன். இறைவன் கொடுத்த வரம் நட்பு. அதனால்தான் நட்பு மிகவும் புனிதமானது, வலிமையானது, ஆத்மார்த்தமானது. நல்ல நட்புகளை தேடி பெறுவோம், வாழ்வில் வளம் பெறுவோம். குணங்குறி முதலிய குறித்திடாதெனையே அணங்கர கலந்த அன்புடை நட்பே. 18 சித்தர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் பணிவான காலை வணக்கம்.